இந்த மீள்குடியேற்றம் சம்பந்தமாக நான் ஒரு விடயத்தை சொல்ல அஹ், விரும்புகின்றேன். முதலாவதாக வந்து நீங்கள் குறிப்பிட்ட அஹ், அஹ், கணிசமான மீள்குடியேற்றம் இன்னும் முடியவில்லை யாழ்ப்பாணத்திலே. அஹ், அந்த வகையிலே அதை அஹ், முழுமையாக முடிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய அரசாங்கம் அடுக்கப் போவதாக இன்றைக்கு நீங்கள் அறிவிச்சிருக்கிறீர்கள். அதை நாங்கள் வரவேற்க விரும்புகிறோம். அஹ், குறிப்பாக சொல்ல விரும்புகிற வந்து இந்த இப்போ தையட்டியிலே வந்து ஒரு அஹ், ஒரு சிலருடைய தனியார் காணியிலே வந்து அஹ், உண்மையிலே சட்டவிரோதமாக வந்து ஒரு அஹ், ஒரு அஹ், புத்த கோயில் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. அதில் இருக்கிற சிக்கல் வந்து அந்த கோயிலுக்குரிய காணி தையட்டியிலே இருக்கத்தக்கதாக தனியாருடைய காணிகளை பிடித்துத்தான் எந்த விதமான அனுமதியும் அஹ், இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இதுக்கு முதல் அஹ், கடந்த பாராளுமன்ற தேர்தல் அஹ், பாராளுமன்றம் அஹ், இயங்கின பொழுது அஹ், ஏகமனதாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து அஹ், உங்களுக்கு முன்னைய தலைவராக இருந்த அஹ், அமைச்சரும் இருக்கத்தக்கதாக வந்து அஹ், அந்த விடயம் ஆராயப்பட்டு அதனுடைய அஹ், உண்மைத்தன்மைகள், அதாவது அது தனியாருடைய காணி என்றதை உறுதிப்படுத்த இடத்திலே அஹ், அது விடுவிக்கப்பட வேண்டும் அஹ், என்ற முடிவும் எடுக்கப்பட்டது. அப்படி இருக்கவும் வந்து இதுவரைக்கும் வந்து அஹ், அந்த விசாரணை தொடர்பாக எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. அஹ், ஏகமனதாக பல தடவைகளாக எடுக்கப்பட்ட அந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது ஒரு பொருத்தமற்ற செயல். அந்த வகையில் வந்து இந்த மீள்குடியேற்றம் சம்பந்தமாக உங்களுடைய அரசாங்கம் எடுக்கின்ற இந்த செயல்பாடுகளிலே சட்டவிரோதமாக இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்படுகின்ற அந்த பிரதேசங்களை விடுவிக்கிற நேரத்திலே வந்து இவ்வகையான விடயங்களும் வந்து நிச்சயமாக உள்வாங்கப்பட வேண்டும் என்று நான் தாழ்மையாக அஹ், உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இதிலே அஹ், இனவாதமோ மதவாதமோ கிடையாது. அஹ், ஒரு தனிநபர்களுடைய காணியில வந்து சட்டவிரோதமாக யார் எதையும் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல.
எம்பி அவர்களே, நாங்களும் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதாவது சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்டிருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் இப்போ இன்றைக்கு இப்போ அதாவது இப்போ இந்த முறை நாங்கள் எங்களோட கேபினட்லையும் கூட பேசப்பட்ட விடயம்தான், அவ்வாறு இராணுவத்தால் அபரிமிதமாக கைப்பற்றப்பட்டிருக்குமாக இருந்தால் அப்போ அந்த காணிகள் தொடர்பான பூரணமான விவரங்கள் எங்களுக்கு தாங்க நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, அது இராணுவத்துக்கு தேவையா இல்லையா, தேவைப்பாடுண்டா என்ன, ஏன் எதனால் அப்படி கேட்கின்றீர்கள் என்பதையும் நாங்கள் பூரணமான அறிக்கை ஒன்றையும் கேட்டிருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் அதில் எடுத்துக்கொண்டா இப்போ இராணுவத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான காணிகள் அவர்கள் விடுவிப்பதற்கு தயாரான நிலையில தான் இருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக நீங்கள் எடுத்து ஏற்கனவே எடுத்திருக்கின்ற முடிவு இருக்கின்றது.
எம்பி இ கஜேந்திரன் ம், சொன்ன சொ- சொன்ன மாதிரி அப்போ அந்த முடிவுகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வோம்ங்கிறது தான் என்ற நிலைப்பாடு.